ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வந்தாச்சு.
ஆமாங்க.
தேங்காய் பழமெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
கயிறு, சில பல திங்ஸு. பீம் பீம் பீம்.
பாவம் பாவம்.
ஆதிரன் குட்டி இப்போ சிரிப்பராதே. ஆதிரன், ஐயோ அங்க பாரு, சோகமா அப்பாவி வேற.
அப்படியே பாவமா அப்படியே மூஞ்சி.
அங்க பாரு, ரொம்ப அப்பாவி வேற. இதெல்லாம் ரொம்ப ஓவர். ஆதிரன் குட்டி, ஆதிரன் குட்டி,
ஒரு தேங்காய்
சரிம்மா, அம்மா சரிம்மா, சரிம்மா.
ஆதிரன் குட்டி, எங்கேயோ பாப்பீங்களே. ஆ வாங்கலாம் வாங்கலாம். இப்பதான் காய்ச்சல் நல்லா இருக்குது, வாங்கிடலாம்.
ஆமா.
அதெல்லாம் வேண்டாம்.
ஓகே, எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு.
மயிலுமா வேற வாங்கிக்கலாம், வேற வாங்கிக்கலாம்.
ஒண்டிமுனி கோயில் வந்து பாத்தீங்கன்னா கோபிலேருந்து பங்களாபுதூர் ஒரு ரோட்ல இருக்குது.
ஆமா,
ம்.
உடனே கமாண்ட்ல இருந்து எங்க இருக்குது எங்க இருக்குன்னு முன்னாடி.
பங்களாபுதூருக்கு முன்னாடி இருக்குது, கேட்டு வாங்க.
ம்.
இந்த தம்பி தம்பி இன்னைக்கு அன்னைக்கு அப்படிதான் காலில் வச்சு இங்க வேற என்ன பண்ணுவான் பாரு.
தீர்த்தம் ஏ இதெல்லாம் அநியாயம். ஏ கம்முன்னு வேண்டாம். அது முதல்ல குறுக்கிச்சு. இன்னைக்கு பாத்தியா? ஏய் நான்
இன்னைக்கு ஒண்ணும் கண்டுக்கல.
அன்னைக்கு அழுதுட்டு இருந்தாங்காட்டின்னு கொண்டு வந்து வைக்கங்காட்டி அச்சே அழகு சிரிக்குது.
சொன்னேன்ல,
அழகு
அன்னைக்கு இன்னும் குளிரா இருந்துச்சு தெரியுமா?
இன்னைக்கு பாரு கால் நாளைக்கு ஜாலியா இருக்கிற மாதிரி.
ஏன் அன்னைக்கு அழுதுட்டே இருந்தான்.
தண்ணி ஜில்லுன்னு இருக்குதா இப்போ?
ஆமா,
Sick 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 sick.
ஆ ஆ அப்புறம் இளவரசன் அன்னைக்கு என்ன சொல்லுச்சு?
தண்ணி லைட்டா தான் கலக்கா.
எப்பவுமே ஜில்லுனா தான் இருக்கு அப்படின்னு. இப்போ பாத்தியா?
வா ஆராதனா,
நல்லா இருக்கு.
வேண்டாம், வலிக்கிற போது.
இல்ல வழுக்காது, வழுக்கு.
காயத்ரி வலிக்கூட்ட எப்படி இருக்கு?
நீ போய் எந்திரி, இங்க நிக்காத, கடுப்பா அது உனக்கு பார்த்தாவே.
இல்ல இளவரசா, காயத்ரி இப்படி போய் இப்படி உட்காந்துட்டே போகணும் அதுல தண்ணியில.
ஆஹ் அப்படி இழுத்துட்டே போட்டு உட்காரு.
அந்த இலை மிதந்துட்டு போற மாதிரி நீ போகணும், எப்படி இருக்கு?
இங்க இதுல ஃப்ரெண்ட்ஸ் பாத்துக்கங்க, அண்ணனும் தங்கச்சிக்கும் வந்துட்டு என்னை வந்து எங்க மொத்தத்துல தள்ளிடணும்னு புடிச்சிட்டுக்கிறாங்க.
ஆனா மனச இருங்க, மனசாட்சி இல்ல, இதுல எல்லாம் முழுகுவிய நீ. நானு
காயத்ரி வந்து கொப்பரை தேங்காயாட்டம் மொதந்துட்டே போவான்.
அது
வெயிட்டா இருக்கிறவங்க முதந்துட்டுலாம் போக மாட்டாங்க, உள்ளதான் போவாங்க.
நான் வெயிட் இல்லைன்னு நான் உன்னை சொல்றேன்.
மனசாட்சியே இல்லாம பேசாதீங்கம்பாங்க காலையில.
இல்ல அது அது ஒரு மாதிரி நினைச்சு பாரு, சிரிப்பா வருது இந்த துணிக்குமே.
பூலாந்தேவி மாதிரி நின்னுட்டு இருக்குது.
இப்படி பறந்துட்டு இருக்குமா துணி, நீ வாட்டு போயிட்டு இருந்தீன்னா ஏதோ ஒரு ஆவி உலா வர மாதிரி. ஆதிரன் குட்டி பாத்தியா மத்தைய? சிரிப்ப பாத்தையா? அங்க பாரு, என்னை பார்த்து எப்படி சிரிப்புன்னு புன்னகை. ஆராதனா ம் ஆராதனா குட்டி சாமி கும்பிடுங்க. இங்க ஆதிரன் குட்டி, இங்க ஆராதனா குட்டி.
சுகாஸ் குட்டி எங்க? ஆராதனா, சுகாஸ் குட்டி எங்க? காயா சொல்ல வந்தீங்களா?
ஆ மார்க்கெட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோங்க.
கத்திரிக்காய் வீட்லயே இருக்குதுலா இல்லையா?
வேற இல்லை, செடியில் இல்லை சாமி, எல்லாம் மாறி போச்சு.
பெரியம்மா பல வருஷமா
ஆ அட இது யாரு குட்டி இதுக்கிட்டு அந்த அங்கே கொஞ்சம் ஐயோ கொஞ்சம் வந்துச்சாமா.
பெரியம்மா பல வருஷமா கத்திரிக்காய் வீட்டில் சாப்பிட்டாலும் மார்க்கெட் போனால் வாங்கிடுறாங்க.
ஐயோ
பீட்ரூட் பாருங்க, பீட்ரூட்டு
தண்ணி வந்துக்கிறேண்ணா.
ம்
ஜாமியோ அப்படிங்குது.
ஆயோட்டுக்கு வந்தியாதாங்க, ஆயோட்டுக்கு வந்தியா? ஆயால பார்க்க வந்தியா? ஆயால பார்க்க வந்தியா?
கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்தாச்சு பெரியம்மா வீட்டுக்கு. பேனை போடுங்கள்.
யாரு வந்துச்சாமா? அந்த கொஞ்சம் வந்துச்சு.
ஆராதனா பாரு.
பேனை போட்டு விட்டுட்டு பாயை போட்டு
முதல்ல இந்த கிரெடிட் நம்மளுக்கு தானே.
ஆ என்ன அப்பயும் சொல்லிடுச்சுல ஆராதனா உன்னைய.
ஆராதனா, முதல்ல இந்த கிரெடிட் நம்மளுக்கு தானே.
இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாமா? வந்தாவே இதுதான் நமக்கு வேலை. ரசம் அண்ட் எப்பயும் போல் தயிராக இருக்கும், தயிர், அப்புறமா பருப்பு குழம்பு கொஞ்சமாக இருக்குது. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல். வாழைக்காய் வந்து வாழைக்காய் வாழைக்காய் எப்பயுமே பெரியம்மா பச்சி போடுறதுக்கு வாங்குது இல்லையா, பொரியல் செய்யறதுக்கு வாங்கிக்குவோம்.
இப்பதான் வரையா?
காரை காட்டுறேன். Car car.
வாங்கினியா?
ம்
அவர் ஸ்டடி ஆகுறாரு.
தம்பி கார் வாங்கியிருக்கிறவங்க போய் பார்த்துட்டு வா.
இளவரசா, அப்போ இன்னைக்கே அங்கே ஊருக்கு கூட்டிகிட்டு போங்க. நான் உங்கள் வீட்டில் தான் இருப்பேன், நான் உங்கள் வீட்டில் தான் இருப்பேன்,
ஐயோ
ஐயோ கார்
இனிமே
அச்சோ,
வாங்கியிருக்கிறாங்க தம்பி. ஆ
நான் படுத்துட்டே வந்துடுறேன்.
எவ்வளோ
இளவரசன் வந்துட்டாவே ஒரு தௌசண்ட் வாட்ஸ் பல்பு, அது ஏன்னு தெரில. ஆ
நான் தானே எல்லாம் வாங்கி தந்தேன்.
சூப்பர் கார். Super car.
ஆ
பார்க்கவே சொல்லிட்டார் சூப்பர் கார்.
காரு Super car.
ஐயோ சூப்பர் காரு சூப்பர் காரு வர்றேன்னு மட்டும் இன்னைக்கு சொல்லி நான் என் பேரை மாற்றிக்கிறேன் பாரு.
ஓட் பழகிட்டியா? ஓட் பழகி பார்த்து ஓட்டு.
நான் தான் ஓடிட்டு வந்தேன்.
உன்னை பார்த்து கார் ஓட்டி பழகிட்டியான்னு கேட்டாங்களே.
பார் தம்பி கார் வாங்கிட்டான் பாரு.
கூட்டிகிட்டு போய் உள்ளே உட்கார வச்சுக்க அவரு பத்திரமா. ஏசி ஒன்று போட்டு விட்டு உட்கார வச்சிடாத, அவ்வளோதான் அவருக்கு.
எங்க போற போடையா?
ஏறு
ஏன் அப்படித்தான் நினச்சிட்டாராட்டுக்குது அவர், அதுக்கு யார் சொல்லிட்டு இருக்கிற?
எங்க பையனை கூட்டிட்டு போற? ஏறு
ஏ
சரி எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நினச்சிட்டாரு போ.
சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வருவேன். ஆ
ஏ அவர் பிடிச்சி உட்காராம இது குலுங்கி முன்னாடி வந்து விழுந்துட்டு போறாரு, பார்த்துக்கோ.
ஆ நல்லா
கையெல்லாம் எடுத்துக்கோங்க. வா
லாக் பண்ணி விட்டுறலாமா?
எங்க போற போடுறா?
விட்டுட்டு வந்துருங்க சத்தம்லாம்.
ஏ எங்க ஊருக்கா? ஊருக்கா?
அங்கே வாரு, இங்கே இல்லை வரல அப்படிங்குது, அங்கே வரலையாம்.
அட பையனு அட இங்கட கூட்டிட்டு பாரு.
வா நடசாமி நடசாமி.
பெரியப்பா ஊருக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு நினைச்சிட்டாரு.
போயிட்டு வா, நல்லா உட்காந்துக்கோ. பார்த்து போயிட்டு வாங்க சாமி.
பெரியம்மா பாருங்க, பார்த்து போயிட்டு வாங்கன்னு வழி அனுப்பி வைக்கிறாங்க.
பார்த்து போயிட்டு வாங்க.
இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டுனா அவரு கார்ல ஓராரு அவரு.
ஏன் கால் ஓடுறதுக்கு ஆசை பாரு.
போயிட்டு வரட்டு.
பால் காய்ச்சல் இன்னைக்கு இப்பதான் எடுத்துட்டு போ.
எப்பா காய்ச்சியாச்சா இருக்குதா? கூட்டு கூட்டிட்டு வந்த?
அப்படின்னு அவர் திங்கிறதுக்கு போ எப்ப போக வேண்டிய வந்து சாப்பிடணும் இல்ல.
ஆஹா, அதுக்கா
வாங்க, காலையிலும் சாப்பிடலையாமா? அதிசயமா இருக்குது.
பொய். சாப்பு சாம்பாரெல்லாம் வச்சு வச்சிருக்குது, சாப்பிடாம இன்ன வரைக்கும் பெரியம்மா விடுமா? இவர் வேணுங்கிறத கேட்டு வாங்கிட்டா கூட பரவாயில்ல, இப்படி பிட்டை ஓட்டுனாருன்னா தான்.
ரொம்ப எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ இப்போ ரொம்ப இதாயிட்டாரு. அன்னைக்கெல்லாம் நடக்காம இருந்தார், இன்னைக்கு பரவாயில்ல.
இன்னைக்கு பரவாயில்ல.
அவர் ரியாக்ஷனை பாரு காயத்ரி. வேர்ல்டு டூர் போன மாதிரி வருவார்.
பாட்டு பாத்தியா? பாட்டு கேட்டுச்சா?
அது நான் வேற காரா இல்லை அந்த காரான்னு நான் வரும்போது போடவே இல்லையிலோ.
அப்ப எப்படி போறேன்னு தெரியல, இப்பதான் போச்சு.
வாங்க வாங்க வாங்க, welcome our home.
தெரியுமா இங்க
பெரியம்மா அங்கே எங்கேயும் பக்கத்தில் வீட்டுக்கு போயிடுச்சு.
இது சாப்பாடு எட்டு வரேன் வாங்க.
இரு இருங்க வரேன். போ காயத்ரி,
உட்கார வச்சிருக்கிற பாட்டி வச்சுக்கோங்க.
கையை பிடிக்கணும். ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சாப்பாடு குறைவாக இருந்த காரணத்தினால்
ம் பிரியாணி வாங்கிட்டு வந்துச்சு பாருங்க.
ஓகே நாங்கள் சாப்பிட போகிறோம். இதோட அந்த விளாக முடிச்சுக்கிறோம்.
Well done by boy, well done.
அடப்பா அவரு வாரு என்னென்ன தெரியும் சிரிக்கிறது.
Driving கத்து கொடுங்குறாரு. மோதிரம் போட்டா நல்லா இருக்கு. ஒரு பவுன் மோதிரத்துல பாப்பா ஒண்ணு நீ ஒண்ணு ஓட்டினா நல்லா இருக்கு.
எங்கிட்ட எங்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருந்தார் போன வாரம், நான் வாங்கிட்டு வரேங்க ஒன் கிராம் கோல்டு அப்படின்ட்டு.
அப்புறம் எனக்கு கார் ஓட்டுற கத்து கொடுங்குறாரு.
இப்படி காமெடி தானே பண்ணக்கூடாதுங்கிறது. கார் ஓட்டிட்டு எங்கே போகிறீங்க? ஒரு பவனு ஆ,
எல்லாத்தையும்
ம்
அந்த கையில் இந்த கையில் நான்
ம்
அது மணல் போயிட்டு.
காசு மாலை. அந்த முத்து படத்தில் சொன்ன மாதிரி என்ன கவரிங்க தாராளமாக கழட்டி கொடுக்குறீங்களே
ம்.
இரு கீழே இருக்குது எங்காவது
அப்படிமா.
ஆ.
விழுந்தாருங்களா? அந்த கை வீங்கி இருக்கு.